அந்த தெய்வங்கள் இரண்டு பேரும் தான் நமக்கு வழிகாட்டிகள் அவர் என்றால் நான் இந்த இடத்துல இன்று பேசியிருக்க இயலாம் நீங்க என்றால் நான் இல்லை என்னை சோதிக்காதீர்கள் அதுதான் இடத்திலே வேண்டுகோள் இங்கே எத்தனை தாய்மார்கள் இங்கே அமர்ந்து கொண்டிருக்கீர்கள் சொன்னால் எனக்கா அல்ல தெய்வம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அம்மா இருக்கிறார் இன்னும் என்பதற்காக நீங்கள் அமர்ந்து கொண்டிருக்கிறீர்கள் அம்மாவுடைய பல்வேறு படிகளை கண்கூடாக பார்த்தவன் விரலை காட்டி சொல்வதற்கு முன்னாலே என்ன நடக்க வேண்டும் என்பதை புரிந்து கொண்டவர்கள் எத்தனை தலைவர்களை சந்தித்து விட்டு இந்த களத்திலே நிற்கிறேன் என்பதும் இந்த மக்களால் ஆய் வந்திருக்கிற நண்பர்களுக்கு ஏதாவது கிடைக்குமா என்று தேடிக் தேடிக்கொண்டிருக்கிறீர்கள் எதுவும் கிடைக்காது நான் செல்லுகின்ற பாதை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் புரட்சி தலைவர் அம்மா அந்த வழி என்பது நமக்கு காட்டி இருக்கிற தெய்வங்களுடைய வழி அந்த தெய்வங்களை இரண்டு பேரும் நமக்கு வழிகாட்டிகள் அவர் இல்லை என்றால் நான் இந்த இடத்தில் இன்று பேசியிருக்கீங்களா புராட்சி தலைவர் பிறந்த ஆண்டுக்கு நடைபெறுகிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு இயக்கத்தை துவங்குகிற போது நான் சாதாரண துண்டன் சொன்ன இரண்டே வரிதான் தான் அங்கே புராட்சி தலைவர் பெயர் இல்லை படம் அம்மாவுடைய படம் இல்லை என்றுதான் சொன்னேன் தவிர அந்த குழு வருகிற போது அவரிடத்திலே சொன்னேன் என்னை அழைத்தார்கள் அழைக்கிற போது இதை பார்த்த உடனே என்னங்க அம்மா படம் இல்லைங்க தலைவர் படம் இல்லைங்களேன்னு கேட்டேன் இவ்வளோதான் நான் அந்த கூட்டத்திலே கலந்து கொள்ளவில்லை பத்திரிக்கையாளர் பரபரப்பாக இருக்கிறார் நான் புறக்கணிக்கவில்லை அவர் படம் இல்லை என்ற காரணத்தின் அடிப்படையிலே கலந்து கொள்ளவில்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் என்னை வாழ வைத்தவர்கள் நான் நிற்கிறேன் அதற்கு வித்திட்டவர்கள் பல்வேறு தியானங்களை செய்து தலைவர்கள் இருவர்கள் ஆகவே தான் வேண்டுகோளாக வைத்தேன் அவர் ஐந்து பேர் வந்தார்கள் சொன்னேன் பேசிட்டு அது வெறும் போயிருஷில பண்ணிடுவோம் அன்னவன் கருதாது பாடுபடக்கூடியவன் எத்தனையோ வாய்ப்புகள் வருகிற போது அந்த வாய்ப்பை பற்றி நான் கவலைப்படவில்லை ஏக்கம் ஒன்றாக இருக்க வேண்டும் நேற்று நான் மறந்துவிடக்கூடாது என்னை சோதிக்காதீர்கள் அதுதான் இடத்திலே வேண்டுகோள் இதையெல்லாம் நான் சொல்வதற்கு காரணம் இங்கே இருக்கிற உங்களை போன்றவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் இன்றைக்கு ஒன்பதாவது முறை சட்டமன்ற உறுப்பினர் சொன்னால் உங்கள் திருக்கரங்க தானே உருவாக்கி இருக்க நீங்கள் வேண்டாம் நான் இல்லை தெளிந்த சிந்தனையோடு இருக்கிறேன் வெட்டுக் கொடுக்கும் மனமாண்மையோடு இருக்கிறேன் ஆனால் சில பேர் நினைக்கிறார்கள் கருத்துக்களை சொல்கிறார்கள் மாற்று முகாமில் இருந்து அவளை பற்றி நமக்கு கவலை இல்லை நம் இயக்கம் தொண்டர்கள் நிறைந்திருக்கிற இயக்கம் ஒற்றுமை நோர்வோடு பணியாற்றக்கூடிய இயக்கம் விட்டு கொடுக்கிற இயக்கம் வாழ்ந்துவிடக்கூடாது பெண்களுக்காக சொல்விக் குழுவை கொண்டு வந்தான் தன்னிச்சையாக பெண்கள் நடமாட வேண்டும் என்ற முறையில் இங்கே தாய்மார்கள் இங்கே அமர்ந்து கொண்டிருக்கிறேன் சொன்னால் எனக்காக அல்ல தெய்வம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் புரட்சி தலைவர் அம்மா இருக்கிறார் இன்னும் அமர்ந்து கொண்டிருக்கிறீர்கள் அது எங்களுக்கு புரிய வேண்டும் ஏன் சொன்னால் அந்த தெய்வங்கள் தான் நம்மை காப்பாற்றி கொண்டிருக்கிறது கூடாது நான் சொல்வதற்கு காரணம் அம்மாவுடைய பல்வேறு படைகளை கண்கூடாக பார்த்தோம் அவர் விரலை காட்டி சொல்வதற்கு முன்னாலே என்ன நடக்க வேண்டும் என்பதை புரிந்து கொண்டவன் மறந்துவிடக்கூடாது கேட்பாங்க ஏன்னா கழுவிட்டாங்கம்மாங்க அதுக்கெல்லாம் காரணம் இருக்கு அதெல்லாம் சொன்னோம்னா தப்பாக போயிடும் அதுக்கு என்ன ப்ரெஷர் என்ன வந்து எனக்கு மற்றவனுக்கு தெரியாது ஆனால் அதே தாய் சொன்னான் ஏன் எது சொல்கிறேன் சொன்னால் பல்வேறு பள்ளிகளே நாம் அவரோடு என்றும் என்னுடைய நெஞ்சத்திலே இறையத்திலே என்றைக்கு வந்து கொண்டிருக்கிறான் ஏன் இரண்டு துறைகளை அவருக்கு பெரிய துறையை தந்தேன் கட்சி குழு பிறப்பு செயலாளர் நான் ஏன் தந்தேன் என்று சொல்லி எதை கொடுத்தாலும் வெற்றிகரமாக முடிக்கக்கூடிய ஒரு போயிட்டார் ஒருத்தர் அதுவே பிறகு மீண்டும் சொன்னார் எனக்காக இந்த இயக்கத்திற்காகவும் எமையுமே தன் தலையிலே விழுகிறது என்றாலும் சறுக்காமல் வழுக்காமல் இந்த இயக்கத்திற்காக தன்னை அர்ப்பணித்தவர் எனக்குமே தலைவன் சொன்னதில்லை இருக்கிற தொண்டன சொல்லுக்குவே நினைக்கிறேன் நீ எதோ ஒரு வழியில் கொண்டு போய் உள்ள ஒவ்வொரு பேடையும் கேர்ஃபுல்லாக சொல்லல இன்னைக்கு மட்டும் அப்படி எதோ பேசுனா அடுத்த கண்டுக்கு போகுது ஆகவேதான் இதெல்லாம் சொன்னேன் இது மாதிரி அம்மா நிறைய பேசினாங்க அதை கொஞ்சம் மட்டும் எடுத்துட்டாங்க ஏன் இதை சொல்கிறேன்னு சொன்னால் அவர் கையாசப்பில் புரிந்து கொள்வோம் நான் எண்பத்தி ஒன்பதுல இருந்து எழுபத்தி ஆத்தி நான்குல இருந்து அவர் பல்வேறு சோதனைகள் மக்களுக்கு வருகிறது வீட்டு வரி உயர்வுகள் குடிநீர் வரி உயர்வுகள் பல்வேறு இடர்பாடுகள் பல்வேறு சோதனை நாம் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம் தலைவர் அம்மா இருக்கின்ற போதே முப்பத்தி ஏழு லட்சம் பேருக்கு முதியோர் உதவித்தொகை வழங்கிய வரலாறு நம்ம ஆயிரத்தி ஐநூறு குடுக்கணும் நம்ம ஓட்டு போட விட்டாங்க ஆயிரம் குடுக்கணும் போட்டாங்க நடந்து போச்சு ஆறு சிலிண்டர் சொன்னா போட்டுட்டாங்க நம்ம எதற்காக சொல்லி சொன்னால் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் மீண்டும் தமிழ்நாட்டில் தொண்டர்களோடு தொண்டராக இருந்து நான் பணியாற்றுவேன் நல்லாட்சி புரட்சித்தலை எம்ஜிஆர் புரட்சித்தலை அம்மாவுடைய தலைமையிலே உருவாக்குவோம் என்று சொல்லி விரைவுகிறேன் நன்றி மறை